ஒரு காவிரி ஆறு போகுதுன்னா இந்த கரையில் நின்று அந்த கரையை பார்த்தீங்கன்னா பச்சையாக தெரியும். அந்த கரையில் போய் நின்று இந்த கரையை பார்த்தீங்கன்னா பச்சையாக தெரியும். ரெண்டு பக்கம் பச்சையாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பார்க்கறதுக்கு இங்கேருந்து பார்த்தா அங்கே அழகாக தெரியும் பச்சையாக. அதே அந்த கரையில் போய் நின்று பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக பச்சையாக தெரியும். அப்போ ஆன்மீகம்னா எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அளவு கிடையாது. இது அளக்க முடியும்னா அளக்க முடியாது. கட்டுறது எவ்வளோன்னா எல்லையே இல்லை. அப்போ எதைத்தான் கற்றுக்கிறது, எப்படி தான் வாழ்கிறது, என்னதான் பண்ணுறது, இதை தேடி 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 நம்ம வளைஞ்சு வயசே போனால் கூட நம்ம சன்னதிக்காக கற்றுக் கொடுத்துட்டு போகலான்னா கூட நிச்சயமாக இல்லை. அப்போ கற்றளவு ஊசி அளவு, நுனி அளவு, கல்லாதது உலகளவு. நான் அப்படி தான் சொல்லுவேன். அப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டு எப்படி அடையிறது, இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா பெரிய ஒரு ஆராய்ச்சிக்குள்ளே வந்தால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் ஆன்மீகத்தையே தேடி தேடி போனீங்கன்னா உள்ளே அடைய முடியாது. ஒரு ஆராய்ச்சி நீங்களே பண்ணணும், ஒரு விஞ்ஞானம், ஒரு சயின்ஸ் நீங்களே முடிவு பண்ணணும். நீங்களே ஆராய்ச்சி பண்ணால் தான் உங்களுக்குள்ள தெரியும் இறைவன் யார் அப்படின்னு தெரியும். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே எதை கற்றுக்கிட்டால் நம்மளால் வர முடியும் அப்படின்னா இந்த இயற்கையை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் வர முடியும்.